சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க நாம் திருஞான சம்பந்த பெருமான் அருளிய இரண்டாம் திருமுறை காந்தார பண்ணில் அமைந்த திருநீற்று பதிகத்தினை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய காழி பிள்ளையார் அவர் இளமை பருவத்திலே இருக்கும் பொழுது தாயாராகிய பகவதியார் பிள்ளையாருக்கு வேறு பல காப்புக்கள் மிகையாகும் என்று அவற்றை விரும்பாராகி சிவபெருமான் திருவருளினாலே திருநீற்று காப்பு சடங்கினை செய்திருப்பார். அப்படி சிறப்பினை உடைய நம்முடைய காழிப்பிள்ளையார் திருநீரே மருந்தும் மந்திரமுமாக கொண்டு பாண்டிய மன்னன் கூன் பாண்டியனுடைய வெப்பு நோயினை அகல்விப்பதற்காக அந்த திருநீற்று பதிகத்தினை பாடி அருளியிருப்பார். அந்த திருநீற்று பதிகத்திலிருந்து நாம் இன்று சிந்திக்க வேண்டியது ஐந்தாவது திருப்பாடல். அடியேன் முதலில் பாடலை ஓதிவிடுகிறேன். திருச்சிற்றம்பலம். பூச இனியது நீரு, புண்ணியம் ஆவது நீரு, பேச இனியது நீரு, பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு, அந்தம் அது ஆவது நீரு, தேசம் புகழ்வது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. திருச்சிற்றம்பலம். இந்த அருமையான திருப்பாடலை நாம் சற்றே அன்வயப்படுத்தி கொண்டு கூட்டி பொருள் கொண்டால் மிக எளிமையாக இந்த திருப்பாடல் விளங்கும். அந்த முறைமையிலே இந்த பாடலோட ஈற்று அடி, அதனோட ஈற்று பகுதி திரு ஆலவாயான் திருநீரே முதலடிக்கு வந்துவிட வேண்டும். பூச இனியது முதலடியினுடைய முதல் பகுதி. திரு ஆலவாயான் திருநீரே பூச இனியது. இதற்கு பொருள், திரு ஆலவாயான் திருநீரு பூசுவதற்கு இனிமையானது. எப்படி பூச பூச நம்மை இன்னும் இனிமையாக்குவது, புண்ணியமாவது. திரு ஆலவாயான் திருநீரே புண்ணியமாவது. புண்ணியம்னா புண்ணியத்தை வளர்ப்பது. என்ன மாதிரி புண்ணியம் அப்படின்னு பார்த்தோம்னா சிவ புண்ணியம். இந்த திருநீரை பூசினால் நமக்கு சிவ புண்ணியத்தை அது வளர்த்துவிடும். திரு ஆலவாயான் திருநீரே பேச இனியது, பேசுவதற்கு இனிமையானது. பேச பேச திருநீற்றின் பெருமையை பேச பேச அது என்ன பண்ணுமா? இனிமையை உண்டாக்குவது. பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீர். திரு ஆலவாயான் திருநீரே பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது. அந்த பெருந்தவம் செய்யும் முனிவர்கட்கு ஆசையை ஏற்பது. எப்படிப்பட்ட ஆசை அது?
ஆசைன்றது இங்கே பற்று, யான் எனது அப்படிங்கிற யான் அந்த பற்று, எனது புறப்பற்று அகப்பற்று. அப்படிப்பட்ட பெரிய தவத்தோர்கள் எல்லாம் அந்த பற்றினை விட்டு நீக்குவதற்கு, பற்றினை விட்டு நீங்குவதற்கு இந்த திருநீறு உதவுகிறது. அந்தம் அது ஆவது நீர். அந்தம் முடிவான பேரின்ப நிலையினை தருவது. முடிவான, ஏன்னா நம்ம இப்போ சிற்றின்பத்தினை தான் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். அதாவது பொறி புலன்களால் அனுபவிக்கிறது சிற்றின்பம். இப்போ அதற்கும் மேலே முடிவான பேரின்ப நிலையினை தருவது. அந்தம் அதாவது நீருன்னு சொன்னால் அந்தம்னா அழகுன்னு சொல்லலாம். அழகுமாம் அப்படிங்கிறது குறிப்புரைய நம்முடைய உரையாசிரியர் கொடுத்திருக்கிறார். தேசம் புகழ்வது நீர். தேசம் திரு ஆலவாயான் திருநீரே தேசம் புகழ்வது. எப்படி? உலகோரால் புகழப்படுவது. அங்கே தேசம்ங்கிறது உலகோரை குறிக்கிறதுன்னு நினைத்து கொண்டு உலகோரால் புகழப்படுவதுன்னு சொல்லலாம். உலகோர்னாலும் தேசங்களெல்லாம் புகழப் பெறுவது அந்த திருநீற்றினுடைய சிறப்பு. தேசு தேசம் அப்படின்னா ஒளி அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அப்படி இத்துணை சிறப்புகளை உடைய திருநீற்றின் பெருமையை சொல்ல சொல்ல மேலும் மேலும் அந்த திருப்புகழை பாடப்பாட வாய் மணக்குங்கிற மாதிரி திருநீற்றின் பெருமையை சொல்ல சொல்ல வாய் மணக்கும். அத்துணை சிறப்புடைய திருநீற்றினை நாளும் பூசி மகிழ்வோம். இன்றைய நாள் நமக்கு சிவமங்கலங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட விண்ணப்பம் வைப்போம். இன்று செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். எம்பெருமான் சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு மிக அற்புதமான நாள் என்று சொல்லி தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.